பாகு எடுக்காமலே சிவப்பரிசி அதிரசம் செய்வது எப்படி? இரநூறு கிராம் சிவப்பரிசி எடுத்து நன்றாக ஊ ஆறு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை நீங்கள் ஒரு வெள்ளை துணியில் காய வச்சு ஈரம் போகிற வரைக்கும் காய வச்சுட்டு, காய வச்ச அரி அரிசியை வந்து மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துங்க. அரைக்கும் போதே ரெண்டு மூணு ரெண்டு மூணு ஏலக்காய் போட்டு அதில் அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சி எடுத்த உடனே எல்லாம் வெல்லம் வந்து ஒரு நூறு கிராம் பாகு வெல்லமாக இருக்கணும், சாதா வெல்லமாக இருக்கக்கூடாது. பாகு வெல்லம் வந்து உங்களுக்கு வந்து அந்த மாவு பிசையும் போது நல்லா இலகி தரும். வேறு எதுவும் தண்ணி எதுவும் தெளிக்கக்கூடாது. அந்த ஈர மாவுலேயே நீங்கள் வந்து அந்த வெல்லத்தையும் நூறு கிராம் வெல்லத்தையும் நல்லா கொஞ்சம் கட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சிட்டு எடுத்திங்கன்னா பிசைய பிசைய தான் உங்களுக்கு வந்து அந்த மாவு நல்லா பதம் வரும். ஐயோ இது வந்து பிசையும் போது இது சரியாக இல்லையே, ரொம்ப இருக்குது அப்படின்னு கிடையாது. அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த வெல்லத்தோடு அந்த பாகு வெல்லத்தோடு சேர்த்து பிசையும் போது நல்ல மாவு உங்களுக்கு அதிரச மாவு தயாராகிடும். அந்த அதிரச மாவு வந்து இந்த எண்ணெய் கவரில் போட்டு நல்லா தட்டி எடுத்துட்டு எண்ணெயை சூடு பண்ணி நல்லா எண்ணெய் சூடு ஏறின உடனே நீங்கள் நல்லா செவக்க வ சுட்டு எடுங்க. சுவையான சிவப்பரிசி அதிரசம் தயார். உங்கள் வீட்லேயும் இந்த தீபாவளிக்கு செஞ்சு உங்கள் குழந்தைகளுக்கு செய்து தாருங்க. சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். நன்றி.